தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களின் நிகழ்வுகளை சுருக்கமாக பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே கீழ்கொடங்குளூர் வேளாளர் தெருவை சேர்ந்த குப்புசாமி என்பவர் வீட்டில் பீரோவை உடைத்து 6 பவுன் நகை, 1 கிலோ வெள்ளி பொருட்கள், 20,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை மர்ம ஆட்கள் கொள்ளையடித்துள்ளனர். அதே தெருவை சேர்ந்த ஜெயக்குமார் என்பவரின் வீட்டிலும் 2 பவுன் நகை, அரை கிலோ வெள்ளி பொருட்கள், 5,000 ரூபாய் பணம் கொள்ளை போனது. இந்த கொள்ளைகள் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் இலந்தைக்குட்டையில் இளைஞர் தூக்கில் தொங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் குரவள்ளூரை சேர்ந்த சிவக்குமார் இலந்தைக்குட்டையில் தங்கி பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் உள்ள வேப்பமரத்தில் சிவக்குமார் சடலமாக தொங்கியதைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து பள்ளிப்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கச்சேரிமேட்டில் Bright College of Science and Research Centre என்கிற பெயரில் உள்ள கல்லூரி அனுமதி பெறாமல் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரியும் தாங்கள் செலுத்திய கட்டணத்தை திரும்ப பெற்று தரக்கோரியும் அக்கல்லூரியில் பயின்று வரும் மாணவ மாணவியர் உதவி ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே ஆடு மேய்ப்பதில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டார். இளையான்குடி அருகே இரும்பூரை சேர்ந்த சின்னக்கண்ணு சொக்கையா ஆகியோரிடையே ஆடு மேய்ப்பதில் தகராறு ஏற்பட்டது. அப்போது சொக்கையா அரிவாளால் வெட்டியதில் படுகாயமடைந்த சின்னக்கண்ணு உயிரிழந்தார். இதுகுறித்து இளையான்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருப்பூர் அவனாசி பாளையத்தில் வேனில் கடத்தப்பட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. புதுச்சேரியிலிருந்து கோவை நோக்கி சென்ற வேனை மடக்கி காவல்துறையினர் சோதனையிட்டனர். அப்போது அதிலிருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 35 பெட்டி மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.
இது என்ன கோட்டர் கூட.
வேன் ஓட்டுநர் தப்பி ஓடியதால் உதவியாளர் சண்முகத்தை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.